வனத்துறை அனுமதி இல்லாமல் யானையை கோயிலில் வைத்திருந்ததாக அமைச்சர் Ponmudi கூறியது குறித்து ஆய்வு செய்யப்படும் என அமைச்சர் Sekar Babu கூறியுள்ளார். சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்காக ஐந்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் மற்றும் இரண்டாயிரம் பிளாஸ்குகள் அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி சென்னை பாடியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் Sekar Babu, ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் தமிழக பக்தர்களின் வசதிக்காக சென்னையில் உள்ள அறநிலையத்துறை தலைமை அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் இலவச தகவல் மையம் செயல்பட்டு வருகிறது என்றார். வனத்துறை அனுமதியின்றி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் யானை வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் Ponmudi பேசியது குறித்தும் Sekar Babu விளக்கமளித்தார்.
அது குறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சுட்டி காட்டியதாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அவர் சொல்லிய அந்த கருத்துக்கேற்ப திருக்கோயிலில் முழுவதுமாக அங்கே இருக்கின்ற சூழ்நிலையும் அந்த யானை இறந்த சூழ்நிலையையும் ஆராய்ந்து அவர் சொல்லியபடி ஏதாவது குறைகள் இருந்தால் நிச்சயமாக அவைகள் நிவர்த்தி செய்யப்படும்.
அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் வனத்துறை அனுமதி இல்லாமல் வளர்க்கப்படும் யானைகளுக்கு விரைவில் அனுமதி பெறப்படும் எனவும் அமைச்சர் Sekar Babu தெரிவித்தார்.
மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய இரு மாநிலங்களிலும் ஆட்சியில் இருந்த கட்சிகளே வெற்றி பெற்றிருக்கின்றன. இது எப்படி சாத்தியமாயிற்று என்ற தகவலை வழங்குவதற்காக நெறியாளர் நந்தா இணைகிறார். நந்தா, இனி உங்களிடம்.
நன்றி ஸ்ரீராம். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைகளுக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சு காலை முதலே முன்னணி நிறுவனங்கள் வெளியாயிட்டு இருக்கு. துல்லியமான முடிவுகளை News eighteen Tamil Nadu வழங்கிட்டு வருது. குறிப்பா மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் அப்படின்றது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. பாஜகவை சார்ந்தவர்களே இந்த அளவுக்கான ஒரு வெற்றியை நாங்களே எதிர்பார்க்கல அப்படின்ற விஷயங்களும் கூட சொல்லியிருந்தாங்க. இதற்கு என்னென்ன காரணிகள் அப்படின்றத மேஜிக் வால்ல சில தரவுகள் நம்ம கிட்ட இருக்கு. அதோடு நாம நிறைய விஷயம் பேச இருக்கோம். இது தொடர்பான பகுப்பாய்வு செய்வதற்காக News eighteen Tamil Nadu ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் நம்மோடு இணைகிறார். அவர்கிட்டயும் நாம நிறைய விஷயங்கள் பேச இருக்கோம். சார், மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் ஒட்டுமொத்தமா ஓவராலா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் என்டிஏ இருநூத்தி முப்பத்தி ஐந்து. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பிஜேபியை நாங்கள் இந்த அளவுக்கு வெற்றி பெறுவோம்னு எதிர்பார்க்கல அப்படின்னு தேவேந்திர பட்னவிஸ்லாம் சொன்னதா பார்த்துருக்கோம். என்ன சொல்லுது சார் அந்த தேர்தல் முடிவுகள்?
ஒட்டுமொத்தமாக காலையிலிருந்து அந்த செய்திகளை முந்தி தர்றது மட்டும் இல்லை, துல்லியமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே போல மேஜிக் வால் பிரசன்டேஷன், அந்த பகுப்பாய்வு, எந்தெந்த பகுதியில் யாருக்கு வெற்றி, எங்கே இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நியூஸ் எயிட்டீன் மட்டும்தான் கொடுக்குது. அந்த நெட்வொர்க் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். நீங்க சொன்ன மாதிரி பிரதமரே சொல்லியிருக்கார் குட் கவர்னன்ஸ் அப்படிங்கிறதும், திரு ஃபட்னவிஸ் நாங்களே எதிர்பார்க்காத வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியதையும் பார்க்க ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது. ஆறு சதவீதம் பெண்களுடைய வாக்கு இந்த முறை கூடுதலாக வந்திருக்கிறது. ரொம்ப கவனிக்க வேண்டியதாக, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறு சதவீத பெண்கள், இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஐந்து தேர்தல்களில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்களில் பெண்கள் வாக்கு இந்த முறை தான் கூடுதலாக வந்திருக்கிறது. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அங்கே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்கீம்லாம் இருக்கிறது. நம்ம இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஷிண்டே ஃபேக்டர் இருக்கா, குட் கவர்னன்ஸ் இருந்திருக்குதா, கூட்டணி வியூகம், இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கிறது.
அதோடு கூடுதலாக நம்முடைய டேட்டா என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நீங்க இதுல ரெண்டு முக்கியமான அம்சங்களை பார்க்கலாம் நந்தா. அதுல குறிப்பா ரெண்டு ஃபேக்ஷனல் லீடர்ஸா வந்தாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக திரு ஷிண்டே சிவசேனால இருந்து பிரிந்து சென்றார். அஜித் பவார் பவார் கிட்ட இருந்து சென்று பிரிந்து சென்றதை பார்த்தோம். அவங்க எப்படி வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அவங்க நேரடியான மோதல்கள்ல களம் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம்.
நிச்சயமா நீங்கள் குறிப்பிட்டதை போல இரண்டு அணிகள், அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், அதே போல சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், மொத்தம் இருக்கக்கூடிய இருநூற்றி எண்பத்தி எட்டுல முப்பத்தி ஏழு இடங்கள்ல நேரடியாக போட்டி பண்ணியிருக்கிறாங்க. இதுலையும் கூட அஜித் பவாருடைய கரம் ஓங்கி இருக்கிறதா பார்க்க முடியுது. என்டிஏ கூட்டணி இருபத்தி எட்டு இடங்கள் பெற்றிருக்கு, இந்தியா கூட்டணி ஏழு இடங்களை மட்டும்தான் பெற்றிருக்கு.
எஸ், அது ரொம்ப முக்கியமா என்னன்னா இதுல இந்த ஃபேக்ஷனல் லீடர்ஸ்ல யாருக்கு, ஏன்னா சரத்பவார் ஒரு one of the tallest leaders in Indian பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்திய அரசியலில் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒருத்தர். அவரோட வியூகங்களை அஜித் பவார் உடைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த முடிவுகளை நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இடங்கள்ல என்டிஏ வெற்றி பெற்றிருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு ஏழு தான் நேரடியாக இருந்த அந்த ஃபேக்டர்ல பார்க்குறோம். அதே போல ஷிண்டே ஃபேக்டர் பாருங்க, இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் சிவசேனாவை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமா இதுல குறிப்பிட்ட இன்னொரு விஷயம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க குறிப்பிட்டதை போல சரத்பவாருடைய கட்சி போட்டியிட்ட பத்து இடங்கள்ல எட்டு இடங்களை அவங்க கைப்பற்றி இருந்தாங்க. இது நேர்மாறான அப்படியே ஒரு முடிவுகளை இந்த தேர்தல் கொடுத்திருக்கிறாங்க.
கூட்டணியாகவே இந்தியா கூட்டணி மகாராஷ்டிரால நாடாளுமன்ற தேர்தலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சிவசேனாவும் வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் இன்றைக்கு சட்டமன்ற ஆறே மாதத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல் நேர் எதிரான ஒரு முடிவாக வந்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இது அவர்களே எதிர்பார்க்காத முடிவு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
நிச்சயமா அடுத்ததா நம்ம இப்போ மேஜிக் வால் தரவுகளை பார்த்துட்டு இருக்கிறது ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அதே போல உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, மொத்தம் ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல நேரடியாக போட்டிட்டு இருக்கிறாங்க.
எஸ்
இதுல என்டிஏ தான் முப்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றிருக்கிறது.
எஸ் ஷிண்டேக்கு நேரடியாக நம்ம சொல்லலாம் முப்பத்தொன்பது இடங்கள் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, பதினெட்டு இடங்கள் உத்தவ் தாக்கரே.
இந்தியா கூட்டணி ஷிண்டே.
இதோட இதோட சேர்த்து இன்னொரு டேட்டாவையும் பார்த்துட்டோம்னா சரியா இருக்கும். மராத்தா ஏரியால மராத்தா வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம பார்த்துட்டோம்னா அந்த டாமினன்ஸ் யார்கிட்ட இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். அதை நம்ம சேர்த்து பார்த்துடலாம் அதுல.
குறிப்பா மரத்தா டாமினன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டது. இது தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ரோலா ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு காங்கிரஸ் எதிர்பார்த்தாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் என்டிஏக்கு எழுபத்தி நான்கு இடங்களையும் இந்தியா கூட்டணிக்கு பன்னிரெண்டு இடங்களையும் கொடுத்திருக்கு. மொத்தம் எண்பத்தி ஒன்பது இடங்கள் இந்த மராத்தா டாமினன்ஸா பார்க்க முடியும்.
எஸ், இதுல தான் மிக முக்கியமா நம்ம வந்து பார்க்கணும் என்னன்னா, மராத்தாவை பொறுத்த வரைக்கும் மராத்தா ஃபேஸ் தான் ஷிண்டே இருந்தார். அங்க முதலமைச்சராக இருந்த ஷிண்டேவுடைய மிக முக்கியமான முகம் மராத்தா வந்து அவருக்கு கை கொடுத்திருக்கிறது. அந்த வாக்குகள், ஏன்னா இந்த சிவசேனாவுடைய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு பால் தாக்கரே தொடங்கின காலத்திலிருந்து ஷிண்டேவோட ஸ்ட்ராங் ஹோல்டு, அப்ப சிவசேனா எங்கே வெற்றி பெறுகிறது அப்படிங்கிற ஒரு இடம் இருந்தது. முழுக்க முழுக்க இந்த தேர்தலில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியதுல ஷிண்டேவோட வெற்றி ஒன்று. அந்த அந்த வெற்றி மட்டும் இல்லை, தானேலேருந்து தன்னுடைய வெற்றி அவர் வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தலில் தான் முத முதல்ல வெற்றி பெறுகிறார். அப்படி வெற்றி பெற்ற பிறகு ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்த ஷிண்டே இன்னைக்கு வந்து முதலமைச்சராக, மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக வருகிறார்.
அப்போ ஏன்னா நிறைய கேள்விகள் இருந்துச்சு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க அடைந்த தோல்விங்கும் போது. அப்ப துரோகத்திற்கு மக்கள் அளித்த ஒரு பரிசு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு.
அப்படின்னு சொன்னாங்க.
ஏன்னா ரெண்டரை ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ உத்தவ் தாக்கரே முதலமைச்சர் அவருடைய ஃபேக்ஷன்ல இருந்து பிரிஞ்சு போய் தான் இவங்க வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அவங்க அதுக்கு பிறகு அஜித் பவார்லாம் வர்றாங்க. அதிகாலை நேரத்தில் ஆட்சி மாற்றத்துக்கான பல்வேறு அம்சங்கள்லாம் நடந்ததெல்லாம் பார்த்தோம். இப்போ அதுக்கு பிறகான இந்த தேர்தல்ங்கிறது ஒரு மேண்டேட் அப்படிங்கிறதாக இருந்தது. ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப முக்கியமா பிரதமரும் சொல்லக்கூடியதை பார்க்குறோம். கவர்னன்ஸை பத்தி பேசியிருக்கார், குட் கவர்னன்ஸ்னு. இந்த இடைப்பட்ட காலத்துல ஷிண்டே வந்து ஒரு கவர்னன்ஸை ஒரு ஒரு நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார் அல்லது மக்களை ஈர்க்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்றத சொல்ல முடியுது. ஒரு ஃபேவரல் ஃபேவர் ஃபேவரபிள் லீடர் அப்படிங்கிற ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறாருங்கிறதையும் இதில் பார்க்க முடியுது. ரொம்ப குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கான திட்டம், இங்கே எப்படி மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் இருக்கிறதோ மகாராஷ்டிரால அப்படி வந்து அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. செயல்பாட்டுக்கு வந்த திட்டம்னால பெண்களுடைய ஆதரவு பெருமளவுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதோட சேர்ந்து மராத்தா ஃபேஸ், அவர் தான் வந்து மராட்டியர்களுக்கான முகம் அப்படின்னு அந்த கூட்டணிக்காகவே முன்னிறுத்தப்பட்டார். இன்னொன்று, இப்போ சிவசேனாவுடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்க்குறோம். அதாவது உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரேவுடைய மகன், அரசு, அவர் வந்து அவருடைய ஒரு வாரிசு அப்படின்னாலும் அரசியல் வாரிசு யார் அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டிய ஒரு இடம் இருந்துச்சு. நான் தான் அரசியல் வாரிசுன்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு இப்போ வந்து ஷிண்டே வந்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவுகளில் அவங்க சொல்றாங்க.
கிட்டத்தட்ட இரண்டு கட்சிகளையுமே பிரிந்து வந்தவர்கள் முழுவதுமா கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் தேர்தல் முடிவு.
குறிப்பா ஆமா, இப்போ நீங்க வந்து ஷிண்டே வந்து இன்னும் அதிகாரம் ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டும் ரொம்ப கூடுதலா இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று, மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய போட்டியிட்டு வென்ற இடங்கள் இருக்குல்ல, அது எண்பது சதவீதத்துக்கு மேல இருக்கு ஸ்ட்ரைக் ரேட். அதே போல ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுக்கு எழுபத்தி சுமார் எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு சதவீத ஸ்ட்ரைக் ரேட், எழுபதுக்கு மேல இருக்கிற ஸ்ட்ரைக் ரேட்டா இருக்கு. அப்ப வெற்றி விகிதமே ரொம்ப கூடுதலாக இருக்கிறது. அதுவும் ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த தேர்தலுக்கு பிறகு உத்தவ் தாக்கரே அவருடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி வச்ச பரப்புரையில் ரொம்ப முக்கியமா சொன்னது பால் தாக்கரேவுடைய ஐடியாலஜியை யார் பின்பற்றுகிறார்கள், அது அவருடைய கொள்கைகளை நான் தான் தீவிரமா எடுத்துட்டு போறேங்கிறது தான் ஷிண்டே முன் வச்ச ஒரு முழக்கமாக இருந்துச்சு. ஏன்னா இவர் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சு, சரத்பவாரோட கூட்டணி வச்சு தீவிரத்தன்மையில அவர் தீவிர வலதுசாரி தன்மை அல்லது பால் தாக்கரேவுடைய ஹிந்துத்துவா ரொம்ப ஹார்ட்கோர் ஹிந்துத்துவால இருப்பாரு. அதுல இருந்து இவர் ரொம்ப மாடரேட்டா மாறிட்டாரு அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த விமர்சனங்களை முன் வச்சாரு. ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரேவை கொஞ்சம் பரப்புரையில ரொம்ப கடுமை காட்டினார். ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனா எப்பவுமே இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த தேர்தலில் நேரடியான கடும் விமர்சனங்கள்லாம் முன் வச்சாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கடும் விமர்சனங்கள்லாம் முன் வச்சிருந்தார். ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறாக இருக்கிறது. சிவசேனா அல்லது பால் தாக்கரேவுடைய அரசியல் வாரிசு நான் தான் அப்படின்னு ஷிண்டே சொல்லியிருக்காருன்னு இதை பார்க்க முடியும். எஸ், அடுத்ததா நம்ம வந்து இன்னொரு முக்கியமான அம்சம் விவசாயிகளுடைய சிக்கல். அப்ப ஃபார்மர்ஸ் டிஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் அங்க வந்து ஆட்சிக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்டது. காங்கிரஸ் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்பட்டது. அந்த பகுதி ஃபார்மர்ஸ் டிஸ்ட்ரெஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அது ஒரு கிளாரிட்டியும் கிடைக்கலாம் ஆனந்தா.
நிச்சயமா.
நீங்கள் குறிப்பிட்டது போல மொத்தம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி எட்டு தொகுதிகள், அந்த இடங்கள்லையும் என்டிஏ கூட்டணி ஐம்பது இடங்கள் பெற்றிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி ஏழு இடங்களை மட்டும்தான் கைப்பற்றியிருக்கிறாங்க.
அங்க வந்து விவசாயிகள் பெருமளவுக்கு விதர்பா உள்ளிட்ட பகுதிகளில் சரத்பவாருக்கும் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கும். அதே போல காங்கிரஸ்க்கான ஒரு இடம் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தோம்னாலும் என்டிஏ ஐம்பது, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இடங்கள் ஐம்பதாகவும் இந்தியா கூட்டணிக்கு ஏழு இடம் அப்படின்னு வரக்கூடியதை பார்த்தா பெருமளவுக்கு அங்கேயும் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. நிச்சயமா இந்த டேட்டால எல்லா இடங்கள்லையும் பெரும்பான்மை அங்கதான் வரும். ஏன்னா ஒட்டுமொத்த இடங்கள்லையும் வெற்றி பெறக்கூடிய இடத்திற்கு அந்த கூட்டணி நகர்ந்திருந்தாலும் கூட எதெல்லாம் காங்கிரஸ் உடைய அல்லது இந்தியா கூட்டணிக்கான கூடுதலான பலம் இருக்குங்கிற இடம் இருக்குதோ அந்த இடத்துல கூட பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா
அதே போல இன்னும் ஒரு செக்மெண்ட்டையும் நம்ம பார்த்தோம்னா தெரியும்.
நிச்சயமா அதே போல ஓபிசி ஓபிசி டாமினன்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகளில் முக்கியமா இந்த
எஸ், ஓபிசி இஸ்லாமியர்கள் இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கிற வாக்குகள், அதே போல பட்டியலின மக்கள், இந்த மூன்றையும் அடுத்தடுத்து பார்த்துட்டோம்னா நம்ம ஒன்றா அதை பத்தியும் பேசிடலாம்.
ஆமா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஓபிசி மக்கள் பெருவாரியாக வசிக்கக்கூடிய இடங்களை பார்க்குறோம்.
எஸ்
தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறாங்க. என்டிஏ எழுபத்தி ஏழு, இந்தியா கூட்டணி பதிமூணு. குறிப்பா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மராட்டா இடஒதுக்கீடு காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணும்போது முழுக்க மராட்டா மக்கள் எங்க சைடும் ஓபிசி அப்படியே போகும் அப்படின்னு பிஜேபி எதிர்பார்த்தாங்க.
எஸ்.